கடவுள் அருள் டிவி பலன் இருபத்தி நாலு இருபத்தி எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள் அப்படின்றத பார்ப்போம் இந்த வாரத்தின் சாரம் அப்படின்னு எடுத்தோமே காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியின் குரு பகவானும் சூரிய பகவானும் இருக்க கன்னியில கேது கும்பத்துல சனி செவ்வாய் மீனத்துல புதன் சுக்ரன் மற்றும் ராகு இந்த மூன்று கிரகங்கள் சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடியவர் இந்த வாரத்தில் பார்த்தேன்னால் ஹஸ்த நட்சத்திரம் அதாவது கன்னியா ராசியிலிருந்து மூல நட்சத்திரம் வரலும் போகிறார் அதாவது தனுசு ராசி வரலும் போகிறார் இந்த வாரத்தில் வரக்கூடிய பெயர்ச்சிகள் அப்படின்னு சொல்லக்கூடியது பார்த்தாலேயான இருபத்தி ரெண்டாம் தேதி எண்ணிக்கை செவ்வாய் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கும் இருபத்தி அஞ்சாம் தேதி எண்ணிக்கை சுக்கர பகவான் மீன ராசியிலிருந்து மேஷராசிக்கும் போகிறார் இது வந்து இந்த வாரத்தினுடைய கோள்சாரம் இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தோமே ஆனால் இருபத்தி மூணாம் தேதி அதாவது செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பௌர்ணமி இந்த பௌர்ணமியினுடைய விசேஷம் கள்ளழகர் ராத்திர இறங்குறது பெரிய விசேஷம் அதாவது மதுரை மாநகரமே மிகப்பெரிய விழா கோலம் பூண்டு இருக்கக்கூடிய காலகட்டம் தண்ணியை ஒருத்தருக்கு ஒருத்தர் பீச்சி அடிக்கிறதும் கள்ளழகர் ஆற்றுல இறங்குறது பெரிய விசேஷமாக கொண்டாடப்படுறது மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கல்யாணத்தை போய் பார்க்கறதுக்கு போகக்கூடிய கள்ளழகர் ஆற்றுல இறங்கி போறார் அது தவிர பௌர்ணமி எண்ணிக்கை வாஸ்து நாள் இருபத்தி நாலாம் தேதி எண்ணிக்கை பிறகு அப்படின்னு போட்டிருக்கும் அதாவது ஒரே ஒரு திதி மூன்று நாட்கள் வர்றது இல்லைன்னா மூன்று திதி ஒரு நாட்கள் நாட்களில் வர்றது திருதின ஸ்பிரிக்குன்னு சொல்லக்கூடியது அது வந்து கரிநாள்னு சொல்லுவா இந்த இன்னைக்கு வந்து இருபத்தி நாலாம் தேதி அன்னைக்கு பிரதமை திதி வந்து மூன்று நாட்கள் வருது அதாவது முதல் நாள முதல் நாள்லேயே வந்து பிரதமை வந்து ஆரம்பிச்சுடுறது சூரியன் உதயத்துக்கு முன்னாடியே பிரதமர் ஆரம்பிச்சுடுறது சூரியன் உதிச்சு அறுபது நாழிகையும் வந்து இருக்கு அதுக்கு அடுத்த நாளில் ஒரு நாழிகை ரெண்டு நாழிகையும் இருக்கு அதனால மூணு நாள் கணக்கு வர்றதுனால திருதின ஸ்பிரிக்குன்னு பேர் இந்த நாளில் இருபத்தி நாலாம் தேதி அன்னைக்கு வந்து கரிநாள்னு போட்டிருக்கும் எந்த ஒரு சுபகாரியங்களும் பண்ணாமல் இருக்கிறது நல்லது இருபத்தி ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து சங்கட ஹர சதுர்த்தி அதாவது தேய்பிரை நாலாம் நாள் அதாவது வளர்பிறையிலும் தேய்பிரையிலும் வரக்கூடிய நாலாம் நாள் வந்து சதுர்த்தின்னு விநாயகருக்கு மிகப்பெரிய விசேஷம் இதில் தேய்பிரையில் வந்து சங்கடங்களை போக்கக்கூடியது வளர்பிரையில் வர சதுர்த்தின்னு சொல்லக்கூடியது பிள்ளையார் கோவிலுக்கு போயிட்டு ஒரு ஒம்பது பிரலட்சணம் பண்ணிட்டு தோப்பு கண்ணம் போட்டு ஒரு தேங்காய் உடைச்சிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு உண்டான எல்லா விதமான பிரச்சனைகளும் போகும் இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு வராக ஜெயந்தி அப்படின்னு போட்டுரும் இந்த வாரத்தில் சந்திராஷ்டமா அதாவது ராசிகள் எது எதுன்னு பார்த்தோம்னா கும்பம் மீனம் மேஷம் ரிஷபம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷம் உங்களுக்கு அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதே ஆனால் நீங்கள் என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்காலிங்கில் போயிட்டுருக்கோம் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த் நேம் உங்களுடைய பேரண்ட்ஸ் நேம் வந்து அனுப்பி வைங்க என்னுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன் அதற்கு பிறகு உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன் அதற்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து உங்களுடைய பிரச்சனைகள் என்னன்றதை பார்த்து சந்தி இருக்கா தசா சந்தி நட்சத்திர சந்தி லக்ன சந்தி ஏதாவது இருக்கான்றதையும் பார்த்துட்டு உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷம் எப்படி இருக்குன்றத பார்த்துட்டு இந்த இன்றைய கோல்சார பிரகாரம் என்னென்ன பலன்கள் காரணங்கள் எதனால பிரச்சனைகள் பார்த்துட்டு எளிய பரிகாரம் என்ன அப்படின்றதையும் சொல்றேன் இப்போ மேஷம் முதல் மீனம் வரை இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து இருபத்தி எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்ன பலன் பார்க்கலாம் கடகம் புனர்பூசம் பூசம் ஆயில்யம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் இந்த வாரம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சனி பகவான் தனித்து அஷ்டமத்து சனி இருக்கார் மூல திரிகோண வீடு மிக ஆண் சனியாக இருக்கக்கூடிய காலகட்டம் அதனால் வண்டி வாகனங்களில் போகிறவா ஜாகிரதையாக போகிறது ரொம்பவும் நல்லது நலத்தில் சற்று பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு முயற்சிகளில் தடங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் இருந்தாலும் தடங்களுக்கு பிறகு ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இந்த வாரத்தில் ஆரம்பிக்கும் பொழுதே பார்த்தோன்னா உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் பகவான் போகிறது பெரிய விசேஷம் பத்தாம் இடத்தின் அதிபதியும் ஒன்பதாம் இடத்து அதிபதியும் பரிவர்த்தனை யோகம் மாறதுனால மிகப்பெரிய ஏற்றம் கிடைக்கும் ஒம்பது பத்து அதிபதி பரிவர்த்த பரிவர்த்தனை மாறதுனால தர்ம கர்மாதிபதி யோகம்னு சொல்லக்கூடியது இது ஒரு பெரிய ஏற்றமான விஷயம் பொதுக்காரியங்களுக்கு செலவு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா இவ்வளவு நாளாக பத்தாம் இடத்துல குரு பகவான் இருந்ததுனால் தொழிலில் பெரிய முடக்கம் இருந்திருக்கும் இப்போ வந்து பரிவர்த்தனை யோகத்தில் செவ்வாய் ஆட்சி பெற்று போ போகிறதுனால நல்ல ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக போகிறது உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடம் அதிக வலுப்பெற்று போகிறது அதாவது செவ்வாய் புதன் சுக்ரன் மற்றும் ராகுன் நான்கு கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இதன் மூலியமாக பார்த்தேன்னா பத்த ஒன்பதாம் இடம் அதிகமாக வலுப்பெற்று போகிறதும் ஒன்பதாம் இடத்தின் அதிபதியான குரு பகவான் பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி பெற்றுப் போகிறதும் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் புதிய தொழில் அமையும் தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும் வெளிவூர் வெளிநாடு வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வெளிநாடு பார்த்து கண்டிப்பாக வெளிநாடு பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும் ஊரை விட்டு வீட்டை விட்டு நாட்டை விட்டு வெளியில் செல்லக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இந்த வாரம் கிடைக்க போகிறது உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல குரு பகவானும் சூரிய பகவானும் உச்சம் பெற்ற சூரிய பகவானும் இருக்கிறது பெரிய விசேஷம் பத்தாம் இடத்தில் சூரிய பகவான் திக்பலம் பெற்று இருக்கிறதும் இந்த வாரம் வந்து ஒரு நல்ல ஏற்றமான வாரமாக இருக்கும் கடகராசிக்கு ஏன்னா திக்பலம் பெற்ற சூ சூரிய பகவான் ஒம்பது பத்து அதிபதிகள் பரிவர்த்தனை இதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் இருந்தாலும் வண்டியில் போகும்போது ஒட்டும் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது இரும்பு சம்பந்தமான பொருட்கள் ஹேண்டில் பண்ணுறவா ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது தண்ணீர் சம்மந்தமான பொருட்கள் தண்ணீரில் அதாவது இந்த நீர்நிலையில் போய் குளிச்சிட்டு வர்றது அந்த மாதிரி இருக்கிறதுலாம் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது உங்களுடைய ராசிக்கு பார்த்த இந்த வாரம் சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் மூன்றாம் இடத்துலேருந்து இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார் இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம் உண்டான வாரத்தில் இருபத்தி மூணாம் தேதி காலை ஒரு ஒம்போதரை மணி வரைக்கும் சந்திர பகவான் மூன்றாம் இடத்தில் இருக்கிறார் கேதுவோட சம்பந்தம் இருந்தாலும் உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டம் இருந்தாலும் பார்த்திடையானால் கேது சோ அதாவது சுக்கர பகவான் பார்வையில் இருக்கிறதுனால அதிசுபத்துவம் சுபத்துவம் பௌர்ணமி யோகத்திற்கு கிட்டத்தட்ட இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இருக்குது இருபத்தி மூணாம் தேதி இன்றைக்கி சாயந்தரமே பௌர்ணமி யோகம் வந்துடுறது அதனால் வந்து உடல் நலத்தில் அவ்வளோ பெரிய தொய்வு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா நாலாம் இடத்துல சந்திர பகவான் போகிற கேந்திரத்தில் போகிற நாலு சதுர்த்த கேந்திரம்ன்றது விசேஷம் சந்திர பகவான் ஆட்சி பெற்றதற்கு சமம் அப்படின்னே சொல்லலாம் இந்த வாரம் பார்த்த இடையானால் குரு பகவானின் பார்வையில் சந்திர பகவான் வர்றதுனால குரு சந்திர யோகம் அமைகிறது கஜகேஸ்ரீ யோகம்னு சொல்லக்கூடியது படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும் வெளியூர் வழிமாநம் செல்ல செல்லறதுக்கு வாய்ப்புகள் உண்டு போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல வந்து குரு பகவான் போகிறார் நாலாம் இடத்துல குரு பகவான் வந்து இருபத்தி மூணாந்தேதி காலை ஒரு ஒரு ஒம்பதரை மணிலேருந்து இருபத்தி தேதி மாலை ஒரு ஏழரை மணி வரலாம் இருக்கார் இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் சந்திர பகவான் குருவின் பார்வையில் இருக்கிறதுனால புதிய மனை வாகனம் வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் சந்திர பகவான் அஞ்சாம் இடத்துல போகும்பொழுது ராசிநாதனை இன்னொரு திரிகோணத்தில் போய் நீச்சப்பட்டு இருந்தாலும் அவர் வீடு கொடுத்தவர் ஒன்பதாம் இடத்துல போய் இருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக பார்த்த அஞ்சாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதும் ராசி அதிபதி அஞ்சாம் இடத்துல இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் குழந்தைகள் மூலியமாக பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அதை தவிர பார்த்தேன்னா குழந்தை அதாவது புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் வரும் வேலையில் ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் சந்திர பகவான் ஆறாம் இடத்துல இருபத்தி எட்டாம் தேதி கார்த்தால் ஒரு மூன்றரை மணியிலிருந்து முப்பதாம் தேதி கார்த்தால் ஒரு எட்டரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் இதன் மூலியமாக பார்த்தோம்னா புதிய வேலை அமையும் புதிய கடன் வாங்கக்கூடிய வாகியம் உண்டு வீடு புதிய வீடுமனை வாங்க வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக அமையும் வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த வாரம் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய சரபேஸ்வரரை போய் வணங்கிட்டு வாங்கோ உங்களுக்கு திருஷ்டிகள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் சரபேஸ்வரரை போய் வணங்கிட்டு அங்கே அதாவது குங்கும அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையப்போகுது கடவுள் அருள் டிவியை பார்த்து மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்